நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். குடும்பத் தலைவி, இல்லத்தரசி, இவங்க வந்துட்டு ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு வர்றப்போ அவங்க வந்து ஒரு தொழில் முனைவராக மாறுறாங்க. So women entrepreneur. அப்போது அவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள சுற்றி நடந்த அந்த என்வாயர்மெண்டல் விஷயங்களை வச்சும் அவங்க பார்த்து சாப்பிட்டது இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய ப்ராடக்ட் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. அப்படி தாங்க எங்களுடைய ப்ராடக்ட்டும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி மலர். இவங்க நிறுவனத்தோட பேர் Reho ஃபுட்ஸ் ப்ராடக்ட், Thoothukudi யில் இயங்குகிறது. இதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம், எங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ இவங்க அனுபவங்களை கொண்டு இவங்க செய்யக்கூடிய இந்த ப்ராடக்டை எப்படி பிரித்து பேசுகிறாங்க அப்படின்றது இந்த காணொலி பார்க்குறப்ப உங்களுக்கே தெரிய வரும். காலையில் அவசரமாக தேவைப்படுறப்போ இதை சமைச்சு சாப்பிட்லாம். இப்போ சம்மர் வந்துருச்சு, இந்த சம்மரில் இதை ரெடி பண்ணி இன்ஸ்டண்ட்டாக குடிக்கலாம், இது உடம்புக்கும் நல்லது. அப்புறம் வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வருது அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் நேரத்தில் இந்த ப்ராடக்டை எடுத்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் வந்துட்டு நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு இந்த இந்த விதத்துலலாம் உங்களுக்கு வந்து நல்லாவே ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மீறி சார் சொன்னார், மக்களுக்கு என்ன தேவையோ அப்படி பார்த்து நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்டை செய்யணும் அப்படின்னு. அந்த விதத்தில் நாங்கள் வந்துட்டு ப்ரௌனிஸ் கேக் அப்படின்ற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஆஃபரும் இருக்குது. இன்றைக்கி என்ன டேட்டு, வீடியோ பதிவு பண்ணுற நாள், இதே நாள் இங்கேருந்து ஒன் மந்த்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்காங்க. வியாபார வாய்ப்பு பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதை முழுமையாக பார்க்குறப்போ அவசியம் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
வணக்கம், Thoothukudi யிலேருந்து Reho Food Products Malar பேசுகிறேன். நான் இது இது வந்து எனக்கு தேர்ட் மீட்டு. ஃபர்ஸ்ட் மீட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் பதட்டமாக போனோம். செகண்ட் மீட்டில் தைரியமாக நானே பேசினேன். அது எல்லாமே த சார் கொடுத்த தைரியம் தான். மேம் நீங்களே பேசலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் செகண்ட் மீட்லேருந்து நான் பேசுகிறேன். Thanks sir அதுக்காக என்கரேஜ் பண்ணதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட் டைம் இந்த மீட்டுக்கு வந்துட்டு போன பிறகு எனக்கு நிறைய ஆர்டர்ஸும் கிடச்சிச்சு. என்னைய மாதிரி லேடிஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா வெளியே போய் ஒர்க் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்காது. எல்லோரும் படிச்சிருப்போம், நல்லா ஏர்ன் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வீட்டை விட்டு வெளியே போக முடியாத சூழல் இருக்கிறவங்க இந்த மாதிரி வீட்டிலேருந்து பண்ணுற லேடிஸ் வந்து எனக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. அதுவும் இந்த மீட்டிங் மூலமாக தான் நிறையா லேடிஸ் வந்து காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட வந்து ப்ராடக்ட் வாங்கி சேல் பண்ணுறாங்க. அதுக்காகவும் ரொம்ப thanks. God's grace எனக்கு இந்த மீட்டிங் கிடச்சிச்சு. ஒரு நாள் ஃபேஸ்புக்கில் சும்மா ஸ்க்ரால் பண்ணுறப்ப பார்த்தது தான் இந்த மீட்டிங் பற்றி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து குரூப்பில் ஆட் ஆகி அதுக்கப்புறம் இந்த குரூப்புக்கு வந்தது தான். இப்போ இந்த மீட்டிங்கில் இப்போ உங்கள் முன்னாடி நான் நின்றுட்டுருக்கிறேன். எங்களோட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே லேடிஸ் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிற நேரம் எப்போ பாரு தோசை, சட்னி, சாம்பார், அப்புறம் இட்லி இந்த மாதிரி பண்ணுறப்போ கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணலாம், ஹெல்த்தியாக ஹெல்த்தி வெர்ஷனாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சப்போ தான் எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்தது. எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் செஞ்சது நான் செய்ய ஆரம்பித்தேன். அவங்களுடைய பழைய பாரம்பரிய முறைப்படியே நான் செய்ய ஆரம்பிச்சது தான் இந்த Reho ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா. முக்கியமாக கோதுமை புட்டு, கம்பு புட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் வந்து எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும் செஞ்சு சாப்பிட்ணுன்ட்டு. ஆனால் வந்து இது எப்படி ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கணிசம் வரும். அதாவது நம்ம ஹாஃப் கேஜி வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு பவுல் போட்டிங்கன்னா ஒன்றரை பவுல் தாராளமாக உங்களுக்கு கணிசமே வரும். அந்த அளவுக்கு நிறையா இருக்கும். வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், ஹெல்த் கான்ஷியஸாக டயட் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பிரேக்ஃபாஸ்ட் வந்து லிமிட்டாக இருந்தாலும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்ஸாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்மர் டைம் வந்துருச்சு. சம்மர்னா வெயில் பயங்கரமாக கொளுத்த தான் போகுது. ஆனால் எங்கள் ஊர்லலாம் இப்பயே பட்டையை கலப்ப ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு ஊர்லேயும் வெயில் அவ்வளோ இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் கம்பு கூழ், ராகி கூழ் அந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம செய்யணுமே, என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்காக யோசிக்கிற நேரத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம் சட்டுன்னு நம்ம அதுக்குன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணதான் இந்த கம்பு கூழ் மிக்ஸும் ராகி மிக்ஸும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் கீழே போட்டிருக்கோம் எப்படி செய்யணும் அப்படின்ட்டு. அந்த ப்ராசஸ் படி நீங்கள் செஞ்சால் போதும், ரொம்பலாம் வேலை இல்லை. தண்ணியை ஊற்றணும், அடுப்பில் வச்சு கிண்டிட்டு கொதிக்க வச்சுன்னா ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். ரொம்ப ஈஸியான ப்ராசஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற kids idli powder. Kids idli powder பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப இஷ்டம். என் பிள்ளை வெயிட் போட மாட்டேன்து, எதுவுமே சாப்பிட மாட்டேன்றது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்காகவே இது இருக்குது.
உங்களுடைய Reho kids இட்லி பவுடர் இருந்துச்சுன்னா வீட்டில் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு நீங்கள் வெரைட்டி வெரைட்டி சாப்பாடு ஊட்டணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் உட்காந்த இடத்துலேருந்தே அவங்களுக்கு ஊட்டலாம், அவங்களே எடுத்து சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அதோட டேஸ்ட்டில் குழந்தைங்க மெய்மறந்து போயிடுவாங்க. இதை சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு அயன் கண்டென்ட் அதிகமாகும். ஏன் அப்படின்னா இதில் எள்ளும் நாட்டு சர்க்கரையும் இதில் நம்ம சேர்த்துருக்குறோம். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லை அப்படிங்கிறனால உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். அவங்களுக்கு இது ரொம்ப ஊட்டச்சத்தான உணவும் கூட. வெளியூருக்கு எங்கேயும் போறீங்க அப்படின்னா அங்கே உங்கள் குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறதுக்கும் இது ட்ராவல் ஃப்ரெண்ட்லியான பேக் அப்படிங்கிறனால எங்கனாலும் நீங்கள் கொண்டு போகலாம். ஒரு ஸ்டாண்டிங் பவுச் வித் ஜிப்லாக் இருக்குது.
என்னென்னா இதை வந்து நெய்யில் அல்லது நல்லெண்ணெயில் குழப்பி கொடுத்தா போதும். நிறைய குழந்தைங்கன்னா வீட்டில் குழந்தைங்க என்ன பெரியவங்களே பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் மாதிரி இதை சும்மா போட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் ஹெல்த் மிக்ஸு. எங்கள் ஹெல்த் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதாவது நாங்கள் எதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஃப்ரீயாக கொடுப்போம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இதில் கோதுமை புட்டு வந்து அதுக்கு free fifty two fifty grams. இந்த மாதிரி அடிக்கடி நாங்கள் ஆஃபர்ஸ் வந்து இந்த கம் ஹெல்த் மிக்ஸில் போடுவோம். ஏன்னா நாங்கள் என்ன ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோமோ அதில் வந்து நாங்கள் அதை ஃபஸ்ட்டாக சேல் பண்ணது. உங்களுக்கு டிப்பாக கூட இருக்கலாம். ஏதாவது நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னா ஏதாவது ஒன்று வந்து கம்மியாக சின்னதாக போட்டு நம்ம இதோட சேர்த்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ப்ராடக்ட் ரீச்சும் ஆகும், இது இருக்குது அப்படின்னு தெரியும். அடுத்ததாக இப்போது சீசன் டைமுக்கு வந்து நாங்கள் பண்ணுறது வந்து அதிரச மாவு, முறுக்கு மாவு, பணியார மாவு. இது வந்து சீசன் டைமில், அதாவது கிறிஸ்மஸ், நியூ இயர், தீபாவளி அந்த மாதிரி டைமில் வந்து சீசனுக்காக போகும். இந்த மாதிரி எங்கள்கிட்ட இருந்து ப்ராடக்ட்ஸை வாங்கி சேல் பண்ணணும் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும், அல்லது டேரெக்டாகவே எங்களுடைய ப்ராடக்டை வந்து சேல் பண்ணணும், அதாவது நாங்கள் சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கோம், ஷாப்ஸ் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் எங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி காண்டாக்ட் பண்ணால் ரெஹோ அப்படின்னு எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். லாஸ்ட் டைம் வந்தப்போ ஒரு ஒரு கிளிக்கு தான் சார் சும்மா சொல்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதில் ஏதாவது பாயிண்ட் இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து கரண்ட்டாக ட்ரெண்டில் என்ன இருக்குது, ரீசெண்டாக என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்து அதை கொஞ்சம் பாருங்கள். நம்ம பண்ணுறது தான் சேல் ஆகணும்னு இல்லை, யாருக்கு என்ன பிடிக்கும், இப்போ ரீசெண்டாக என்ன ட்ரெண்ட் ஆயிருக்குன்னு பார்க்குறப்போ சர்ச் பண்ணுறப்போ ப்ரௌனிஸ் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னா ப்ரௌனிஸும் சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஹோம்மேடு கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறோம். சில பேர் வந்து எங்களுக்கு வந்து அசார்டட் ப்ரௌனி வேணும்னு கேட்பாங்க, அல்லது எங்களுக்கு ராகியில் வேணும்னு கேட்பாங்க, அல்லது எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், சுகர் கம்மியாக ப்ரௌன் சுகர் ஜாஸ்தியாக அப்படின்னு கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் நாங்கள் ப்ரௌனிஸ் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரௌனிஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உள்ள ஆஃபர், அதாவது இங்கே வந்திருக்க உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் ஒன் மந்த், அதாவது நெக்ஸ்ட் மந்த் இந்த டேட்டுக்குள்ளே, இந்த டேட் இன்றைக்கி என்ன, இன்றைக்கி வீடியோ அப்லோட் ஆகிற டேட் வரைக்கும், அப்லோட் ஆகிறதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் உள்ள டேட்டை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து டென் பர்சன்ட் ஆஃபர், எந்த எங்களை எங்ககிட்ட வாங்குற ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் ப்ரௌனிக்கு டென் பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. நம்ம பிபிஎன் மெம்பர்ஸ்க்காகவே இதை ஸ்பெஷலாக நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களோட ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா, அதாவது இந்த மாவு ஐட்டம்ஸ் இதெல்லாம் வேணும் அப்படின்னா ரெஹோ அப்படின்னு எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரௌனி வேணும், ப்ரௌனி பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ப்ரௌனி அப்படின்னு எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் ப சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெஹோ ஃபுட் ப்ராடக்ட்ஸ்னு ஒரு YouTube சேனல், Instagram சேனல் வச்சுருக்கிறோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியும். நாங்கள் என்னென்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் எப்படி பண்ணுறோம், என்ன செய்கிறோன்னு. வர நாட்களில் இதில் உள்ள ஐட்டம்ஸ்லாம் எப்படி செய்யணும் அப்படின்றது, அதாவது கோதுமை புட்டு அவிக்கணும்னா அதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அது மாதிரி எதுவும் இல்லாமல் சிம்பிளாக அவிக்கிறது, செய்கிறது, அதில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றதையும் நாங்கள் YouTube சேனலில் அப்லோட் பண்ணலான் இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்ததுன்னா Business Pannalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் கோயம்புத்தூர் மீட்டிங் வந்துட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பாம்பேலேருந்து ஒரு ஆஃபர் வந்துருந்தது. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ட்ரையல் பார்க்கணும், எனக்கு டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் எனக்கு அமுச்சு பழக்கம் இல்லை அப்படின்னா அப்போ அவங்களே சொன்னாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா நீங்கள் அனுப்பலாம், நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் கொரியர் சார்ஜ் சென்ட் பண்ணுறோம். நாங்கள் அதே மாதிரி நாங்கள் அனுப்பினோம், நல்லா ரீச் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒருத்தவங்க வந்து டேரெக்டாக எங்களுக்கு வந்து உங்கள் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே இப்போ வாங்கி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த Youtube பார்க்குற உங்களுக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் என்ன அப்படின்னா, நீங்கள் பிபிஎன் சேனல் பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கு ஒரு புது சூப்பர் மார்க்கெட் ஆரம்பித்தாலும் அதுக்கு வேண்டிய எல்லா ப்ராடக்ட்ஸும் இங்கே உள்ள மெம்பர்ஸே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks.
என்ன நண்பர்களே, திருமதி மலர் வந்துட்டு அவங்க செய்யக்கூடிய இந்த ப்ராடக்டை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்றத சிறப்பான ஒரு மார்க்கெட்டிங் வேயில் பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை இப்படிலாம் செஞ்சு சாப்பிட்லாம், இப்படியெல்லாம் இதோட பெனிஃபிட் இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் நாங்கள் எங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ் யூடியூப்லலாம் வந்துட்டு இதை சார்ந்து நாங்கள் வீடியோ பதிவு பண்ண போகிறோம். அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருப்பாங்க. அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ சந்தேகங்கள் இருந்தாங்களோ நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம். இதற்கு முன்னாடி பேசிய வீடியோஸோட லிங்க்கும் கீழே கொடுக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.